திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
ஆடும் பரிவேலனை சேவலன பாடும் பணியே
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் பாடும் தனியானை சகோதரனே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் தொட்டிக்கலை சுப்பிரமணியம். இந்த சுப்பிரமணியர் திருவள்ளூர் அருகேயுள்ள தொட்டிக்கலை என்ற ஊரில் உள்ள சிதம்பரேஸ்வரர் திருக்கோயிலில் குடிகொண்டிருக்கும் பெருமான் மீது அன்பு கொண்டு அவ்வூரிலேயே வாழ்ந்தவர். தன் வாழ்நாளையே தன் குருநாதருக்காகவும் சிவபெருமானுக்காகவும் முருகப்பெருமானுக்காகவும் அர்ப்பணித்து அருள் பெற்று பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தியவர். இவரே மாதவ சுப்பிரமணியம் என்று அழைக்கப்படுகிறார். தொட்டிக்கலை சுப்பிரமணிய திருவிருத்தம் பாடி தொழுநோயாளியின் நோய் தீர்த்து தம் வாழ்வில் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்தியவர். சுப்பிரமணிய திருவிருத்தம் தொட்டிக்கலை சுப்பிரமணிய தம்பிரான் சுவாமிகள் இயற்றியது. அவருக்கு மாதவ சுப்பிரமணியம்னோ தொட்டிக்கலை சுப்பிரமணியம்னோ சுப்பிரமணிய தம்பிரான்னோ இத்தனை பேர் கொண்டவர். அருமையான தொழுநோயையே தீர்க்கக்கூடிய அளவு அளவுக்கு இல்லை, தொழுநோயை தீர்த்தார். ஒருத்தர் தாங்க முடியாத வியாதிங்களில் வந்து கஷ்டப்பட்ட போது இவர் இந்த திருவிருத்தத்தை பாடி அவருடைய நோயை தீர்த்தார். ஒருத்தர் இல்லை, எத்தனையோ பேர் பாட்டிருக்கிறத நான் படிக்கிறேன். நிறைய பேருடைய வியாதிகள்லாம் குணப்படுத்தி அப்படி ஒரு அற்புதங்களை நிகழ்த்தியவர். இந்த பாடலை எல்லாம் நாம் பாடும்போது நம்மளுடைய உடம்புல இருக்கிற ரத்தத்தில் இருக்கிற நச்சுத்தன்மைகள்லாம் ஒழிஞ்சு ரத்தம் சுத்தப்படும். ரத்தம் சுத்தப்பட்டதுனாவே நம்மளுக்கு இந்த அரிப்பு வியாதிகள்லாம் வராது. ரத்தம் கெட்டாதான் நம்மளுக்கு இந்த மாதிரியான அரிப்பு நோய்கள்லாம் வரும். ஆகையினால தினந்தோறும் சுப்பிரமணிய திருவிருத்தத்தை பாடுங்க. பன்னிரெண்டு பாடல்களையும் பாட முடிஞ்சவங்க ஒரே நேரத்தில் பாடிடலாம். நேரம் இருக்கிறவங்க. நேரம் இல்லாதவங்க தினந்தோறும் ஒரு பாடலை பாராயணம் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இப்போ தான் நம்மளுடைய பதிவு. நான் பேசும்போதே நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுறீங்க, அப்புறம் நான் சொல்கிறது உங்களுக்கு தெரியல. நிறைய பேர் குரு ஜெயான்றவங்க, ஜோதி ஜோதின்றவங்க, பால வெங்கடேஷு, நம்ம டாக்டரு பெரியசாமி ராஜுன்றவங்க, ரவி ஆர்எஸ்ன்றவர், அப்புறம் ஜெயசித்ரா ராகவன், இளங்கோவன் ஜெகநாதன், கீர்த்தி கண்ணா கமெண்ட் பண்ண உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். நாம் இப்போ இதை தான் சொல்ல போகிறோன்னு சொல்லிட்டு தள்ளிட்டு போயிடுறீங்க, நான் சொல்கிறத கவனிக்க மாட்டேன்றீங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு என்னுடைய அனுபவத்தை தான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு வரேன். முருகப்பெருமானுடைய திருவருள் உங்களுக்கும் கிடைக்கணும், உங்களுக்கும் அவருடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்றதுனால தான் திருப்புகழ் மொத்தம் ஆயிரத்தி முந்நூறு பாடலுக்கு மேலே இருக்குது. ஆகையினால இடையிடையில் இது மாதிரி நிறைய அடியார்கள் நிறைய பாடியிருக்காங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது இல்லையா? இதையும் நம்ம பாடணும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த நேரத்தில் கொஞ்சம் மாற்றி திருப்புகழை கொஞ்சம் நேரம் விட்டுட்டு இந்த மாதிரி போட்டுக்கிட்டு வரேன். இதையெல்லாமும் பாருங்கள். திருப்புகழ் மட்டுமே தான் பாடணும்னு நம்ம பாடலை, இவங்களும் அதுக்கப்புறம் வந்த அடியார்களும் பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெற்றிருக்காங்க. நம்ம யாரை பண்ணாலும் முருகப்பெருமானை தான் பாடுறோம். ஆகையினால விரும்பி கேளுங்க, நம்மளுடைய நோயெல்லாம் தீரும், வந்த நோய் தீரும், வரப்போகிற நோய் நம்மளுக்கு தடுத்து நிறுத்தும். பெருமான் வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே, சென்னி நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வாராதே வினை. அதுக்கப்புறம் உங்களுக்கு வினையே வாராது, திருநீர் அணிங்க அப்படின்றார். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் நிறைய கொடுத்துருக்காங்க. முந்தைய நாள் பார்த்தோம் இல்லையா, திருமுருகாற்றுப்படை, அதாவது நக்கீரர் முருகனையும் பாடணுன்றதுக்காக முருக நக்கீரரை சோதனை பண்ணார், சிவபூஜையை பாதியில் நிறுத்த வச்சு. அந்த மாதிரி முருகப்பெருமானை பாடுறதுக்காக எவ்வளோ பேர்லாம் இது மாதிரிலாம் இருந்திருக்கிறாங்கன்றத தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு இன்னும் நம்மளுக்கு மனசில் உற்சாகம் வரும், சோர்ந்து போக மாட்டோம். ஆகையினால தான் இருக்கிற அடியார்கள்லாம் தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டு வந்து பாடுறோம். இதையெல்லாம் ஒரு சிரமமாக நினைக்காம தயவு செஞ்சு இதையெல்லாம் பாருங்க, பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க.
இப்போவாவது நம்மளுக்கு தெரிஞ்சுதே அப்படின்னு சந்தோஷப்படுங்க. திருச்சிற்றம்பலம். சுப்பிரமணிய திருவிருத்தம் பாடல் பத்து. ஏன்னா புது புது சப்ஸ்கிரைபர் வரீங்க, அதனால் உங்களுக்கு பழசெல்லாம் தெரியாமல் போயிடக்கூடாதுன்றதுனால தினந்தோறும் அவருடைய வரலாறை படிச்சுட்டு நான் இந்த பாடலை படிக்கிறேன். முந்தைய முறை போட்டபோது ஒரு முறை தான் வரலாறு படித்தேன். அதுக்கப்புறம் நான் அவர் வரலாறு சொல்கிறதில்ல, பாடல்களை படிச்சுக்கிட்டு வந்துட்டேன். இந்த முறை தான் ஒவ்வொரு முறையும் யாரோ ஒருத்தர் ஒரு நாளைக்கு தான் பார்க்குறாங்க, அவங்களுக்கு இவர் யாருன்னு தெரியாமல் போயிடக்கூடாதுன்னு தினந்தோறும் வரலாறை படிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் முக்கியமாக பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம். தாருகாமோகமுறு திமி திமிங்கலமிக்க தனலோபவன முதலையாம். தாருகாமோகமுறு திமி திமிங்கலமிக்க தனலோபவன முதலையாம். தற்கோபவனல் வடவை மூடத்துவம் பாசி சஞ்சலமெனும் தரங்கம் அரிய தெளி ஒரு குமிழி யஞ்சனாவாரிதி தலைகின்ற சீவராசி. அத்தனையும் மீனின மேமானொரு வீசுவலை அவ்வூரில் யானும் ஒருவன். கருத்தரிய பாரப் பெருங்கடல் கடந்தே கடைத்தேர வேண்டுமென்றால் கைத்தவணை இல்லை இனி என் செய்குவேனெனது காற்றவனை கைப்பற்றினேன். சரியமரர் செய் நெடிய படை சூரகஜ சிங்கமே சரசகோபாலன் மருகா. சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. இந்த பாடல்ல எப்படி கொடுத்துருக்கார் பாருங்க. தாருகா மோகமுறு திமி திமிங்கில மிக்க தனலோபவன முதலையாம் தற்கோப வனல் வடவை மூடத்துவம் பாசி சஞ்சலமெனும் தரங்கம் அரிய தெளி ஒரு குமிழி அஞ்ஞான வாரிதியில் அலைகின்ற சீவராசி அத்தன் மீனினமே மானொரு வீசுவலை அவ்வுயிரில் யானும் ஒருவன். இவ்வளோ ஜீவராசிகள் இவ்வளோ ஜீவராசிகள் இருக்குது. இந்த ஜீவராசியில் நானும் ஒருத்தன்.
கருத்தறிய பார பெருங்கடல் கடந்தே கடை தேர வேண்டுமென்றால், இந்த வாழ்க்கை என்ற பெருங்கடலை கடந்து உன்னை வந்து நான் அடையணும்னா கைத்தவணை இல்லை இனி. முருகா உன்னை கெஞ்சி கெஞ்சி பார்க்குறேன், என்னால் முடியல. என் செய்குவேன் எனது காற்றவனை, அதாவது பிராணாயாமம் பண்ணுறாராம். காற்றவனை கைப்பற்றினேன் சரி அமர் செய் நெடிய படை சுரகஜ சிங்கமே சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. அதுக்கும் நீ தான் துணையாக வரணும். நான் ஒருமே பிராணாயாமம் பண்ணிட முடியுமா? அதுக்கும் நீ துணையாக வந்து கைப்பற்றினேன் சரி அமரர் செய் நெடிய படை. இப்படி புகழ்றார் பாருங்க, சுரகஜ சிங்கமே. அப்படி ஒரு முருகரை மிடுக்கோட சொல்கிறாரு. இப்படியெல்லாம் பாடி முருகப்பெருமானை சுப்பிரமணியர் பணிஞ்சிருக்காரு. நோயெல்லாம் தீர்த்திருக்கார். சரும நோய்கள் வராமல் இருக்க நம்மளுக்கு இது பாதுகாப்பாக அமையும். வந்தவங்களுக்கு வினை தீரும், வராதவங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக இந்த பாடல்கள்லாம் அமையும். இதை பாடுறதுனால முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். தாரு காம மோகமுறு திமி திமிங்கலமிக்க தனலோபவன முதலையாம் தற்கோபவனல் வடவை மூடத்துவம் பாசி சஞ்சலமெனும் தரங்கம் அரிய தெளி ஒரு குமிழி அஞ்ஞான வாரிதியே லலைகின்ற ஜீவராசி அத்தனையும் மீனினமே மானொரு வீசுவலை அவ்வுயிரில் யானும் ஒருவன் கருத்தரிய பார பெருங்கடல் கடந்தே கடை தேர வேண்டுமென்றால் கைத்தவணை இல்லை இனி என் செய்குவேன் எனது காற்றவனை கைப்பற்றினேன் சரியமரர் செய் நெடிய படை சுரகஜ சிங்கமே சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே சரவண பவானந்தனே. சுப்பிரமணிய திருவிருத்தத்தை ஒரு மனம் எல்லாருக்கும் குழு மனம் குளிர்ந்த மாதிரி நடந்திருப்பார். அவர் இப்படியெல்லாம் பலவிதமாக கூப்பிட்டு சந்தோஷப்படுத்திருக்காங்க. நம்ம சுப்பிரமணிய திருவிருத்தம் பாடி நம்மளுடைய நோயெல்லாம் தீர்க்கணும்னு அருளி செய்திருக்காரு. சரும நோய்கள் வாராமல் பாதுகாக்க நாம் இந்த சுப்பிரமணிய திருவிருத்தத்தை பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும்.
இதை பாடி பணிங்க. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.